ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்டியான சைவ மீன் குழம்பு தாங்க. வாழைக்காயில் வச்சு பர்ஃபெக்டாக மீன் குழம்பு டேஸ்ட்டில் நம்ம எப்படி வந்து இந்த குழம்பு செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து வாழைக்காய் வந்து தோல் எல்லாத்தையும் சீவிட்டு நம்ம வந்து நல்லா மீன் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் எப்பவும் யூஸ்வலாக கட் பண்ணுற மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கூட கட் பண்ணிக்கலாம். ஆனால் சைஸ் வந்து ரொம்ப சன்னமாக இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் மொந்தமாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
கிரேவி மட்டும் நம்ம மீன் குழம்பு ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக நம்ம வாழைக்காயை போட்டோன்னா அப்படியே மீன் குழம்பு டேஸ்ட் வந்து வந்துருங்க. இந்த மாதிரி திக்காக கட் பண்ணிவிட்டு நம்ம ஹோல்ஸ் போட்டோம் அப்படின்னா அசல் மீன் மாதிரியே இருக்கும். நான் வந்து ஹோல்ஸ் எதுவுமே போடலிங்க, மீன் ஷேப்புக்கு கட் பண்ணி மட்டும் வச்சுருக்கேன்.
பவுலில் வந்து கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், வரமிளகாத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன், ஒரு கால் டீஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கலாங்க. கொஞ்சோண்டு வந்து எண்ணெய் விட்டு லைட்டாக லெமன் சாறு விட்டு இதை நல்லா கலக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காயில் வந்து இது எல்லாத்தையும் பெரட்டி வச்சிடலாங்க. ஊற வச்சுட்டும் நம்ம வந்து இதை ஃப்ரை பண்ணலாம். இல்லை அப்படின்னா உடனேயும் ஃப்ரை பண்ணலாம், அது பிரச்சனை இல்லைங்க. நல்லா எல்லா பக்கமும் அது வந்து கோட் ஆகிற மாதிரி பார்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இது வந்து டீப் ஃப்ரையும் பண்ணலாம், இல்லை ஷாலோ ஃப்ரையும் பண்ணலாங்க. நான் வந்து கம்மியான எண்ணெயில் ரோஸ்ட் தான் பண்ண போகிறேன். ஏன்னா இது வந்து மறுபடியும் குழம்புல வந்து குக் ஆகத்தான் போகுது.
ஃபுல்லாக வந்து நம்ம வந்து இதில் வந்து குக் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் வந்து இல்லைங்க. இப்போது புளி பார்த்திங்கன்னா சின்ன எலுமிச்சம்பழ சைஸு, இதை வந்து நம்ம ஊற வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த பேனில் வந்து வாழைக்காய் எல்லாத்தையும் பொரிச்சு ரெடி பண்ணிக்கலாம்.
நான் வந்து ரெண்டு வாழைக்காய் எடுத்தேங்க. இது தாராளமாக நாலு பேருக்கு வந்து இந்த குழம்பு வந்து கரெக்டாக இருக்குங்க.
எல்லா வாழைக்காயும் போட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக அது வந்து முக்கால் அளவுக்கு குக் ஆகிற மாதிரி பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வந்து மசாலா தடவிட்டு ரோஸ்ட் பண்ணிவிட்டு செய்யும்போது சாப்பிடும்போது அந்த வாழைக்காயில் வந்து எல்லா உப்பு காரம் எல்லாம் நல்லா இறங்கியிருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சே குக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து கலர் வந்து டார்க் ஆகாமல் இருக்கும், அளவாக நமக்கு வந்து குக் ஆகும். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போட்டு பொறுமையாக குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் அடுத்த பேட்ச் வாழைக்காயும் நம்ம போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த நான்வெஜ் சாப்பிடாத இந்த புரட்டாசி மாதத்தில் இது வந்து நமக்கு வந்து பெஸ்ட்டு ஆப்ஷனாக இருக்குங்க இந்த வாழைக்காய் மீன் குழம்பு. கடாயில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கலாங்க. தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா நான் வெந்தயம், கடுகு, ரெண்டு சோம்பு இது மட்டும்தான் போடுறேன். உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் சீரகம் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து பொரிஞ்சதுக்கப்புறமா முடிஞ்ச வரைக்கும் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ண பாருங்கள். அப்போ தான் எக்ஸாக்டாக நமக்கு அந்த மீன் குழம்பு டேஸ்ட்டே கிடைக்கும். சின்ன வெங்காயம் ஒரு கையளவு எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, கருவேப்பிலை போட்டு இதை நல்லா வதக்கி விட்டுறலாங்க. வெங்காயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாங்க. நல்லா கட் பண்ணி வச்சுட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். லேசாக உப்பு போட்டிங்கன்னா தக்காளி வந்து நமக்கு ஈஸியாக மசிஞ்சு வந்துருங்க. தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம், மல்லித்தூள் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. வரமிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம்.
ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சுட்டு இதை வந்து ஒரு பத்து செகண்ட் மட்டும் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து புளி வந்து ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம கரைச்சி விட்டுக்கலாம். நீங்கள் வந்து தண்ணி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றிக்கோங்க உங்கள் புளிப்புக்கு தகுந்த மாதிரி. நான் வந்து ஒரு அரை டம்ளர் பக்கமாக வந்து தண்ணி விட்டேங்க. இப்போ உப்பு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து உப்பு வந்து சேர்த்திக்கலாம். ஏன்னா மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் உப்பு வந்து நல்லா உரப்பாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். கலந்து விட்டுட்டு இந்த பச்சை வாசல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுருங்க.
இது கொதிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பச்சை மிளகாய் வந்து ரெண்டு கீரி உள்ளே சேர்த்திக்கோங்க. இதோடைய ஃப்ளேவர் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வதக்கும் போது சேர்த்தாம இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கிற டைம் வந்து பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டுட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது தேங்காய் பேஸ்ட் வந்து ஒன்று ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு நாலஞ்சு பீஸ் தேங்காய் எடுத்துக்கோங்க, ரெண்டு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா நெகு நெகுன்னு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது நம்மளுடைய கிரேவி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து நீ உள்ளே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு தண்ணி வந்து தாராளமாக விட்டுக்கோங்க. ஏன்னா ஆறும்போது அந்த வாழைக்காய் வந்து அந்த கிரேவி வந்து நல்லாவே உறிஞ்சிருது. எனக்கு வந்து சாப்பிடும்போது நல்லாவே கெட்டியாயிடுச்சுங்க. அதனால் இந்த தண்ணி பத்தாது, இன்னுமே ஒரு கிளாஸ் தண்ணி வந்து தாராளமாக விடலாங்க. ஏன்னா நேரம் ஆகும்போது நமக்கு வந்து தொக்கு மாதிரி ஆயிடுது. இப்போது பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் அது வந்து நல்லாவே கொதித்து நமக்கு வந்து பச்சை வாசம்லாம் போய் சூப்பராக நம்ம கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற அந்த வாழைக்காய் வந்து உள்ளே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டியது இல்லைங்க. ஏற்கனவே முக்கால் அளவுக்கு நமக்கு வந்து ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்குறோம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா வாழைக்காய் வந்து அருமையாக வெந்து வந்துருங்க. நீங்கள் வந்து கிரேவியோடு அந்த வாழைக்காயை கடிச்சிட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. நான் கூட கிரேவி வந்து இந்தளவுக்கு டேஸ்ட் வருமானு எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்தது. பட் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்தது. இப்போ வாழைக்காயை போட்டும் நமக்கு வந்து ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடுங்க.
இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த சைவ மீன் குழம்பு வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.